வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ எல்லாம் இங்கே இருக்காங்க. இன்றைக்கி நம்ம பண்ணதுலேயே ஒரு உருப்படியான வேலை என்னென்னா, அந்த கோழியை வந்து நம்ம அடைச்சி வச்சது தான் ஒரு நல்ல உருப்படியான வேலைன்ட்டு நான் நினைக்கிறேன் இப்போ. ஏன்னா அது வந்து ரொம்ப போய் எல்லா கோழியிலும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு எந்த கோழியும் உள்ளார விடாமல் ரொம்ப ராவடி பண்ணிகிட்டு இருந்துச்சு. இப்போ இப்படி போடவும் காலையில் பாருங்கள், அழகா புதுக்கோழி பாருங்கள் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. அப்படி பழகிக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் அழகாக ஒரு கோழி வந்து கரெக்டாக இதில் உட்காந்து முட்டை விட்டுருச்சு. நான் நினைக்கிறேன் அந்த சாக்லேட் கலர் கோழின்னு தான் நினைக்கிறேன். அதாக தான் இருக்கணும். ஏன்னா முட்டை சைஸு எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. நான் வரக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் முட்டை போட்டுருந்துச்சு. சரி எடுத்து வச்சுட்டேன். ஆடை வைக்கிறப்ப அதை பார்த்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கோழி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஒரு ஃப்ரீயாக உலா உலாவிட்டுருக்கு. இன்றைக்கி என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் கம்பும் கருவாட்டு தூளும் கலந்து வச்சுருக்கு. கருவாட்டு தூள் வந்து கொஞ்சம் நல்லது கோழிங்களுக்கு, சளி பிடிக்காதுங்குவாங்க. அதனால் இந்த நெத்திலி கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, அது சும்மா ஒரு ஒரு கப்பு ஒரு பவுலு கம்புக்கு சும்மா ஒரு கால் பவுல் க இது போட்டு மிக்சியில் போட்டு அடைச்சி வச்சுட்டேன். உக்காந்துருக்காங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வர பாருங்க, இப்போ திறந்து வச்சுட்டா தானாக உள்ளார வந்தாலும் வந்துடுவான்னு நினைக்கிறேன். அது அப்படியே வந்துடும், பழகிரும். உள்ளார வர போக இருந்துச்சுனாவே அது பழகிக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்க்கு அதெல்லாம் வெளில போகாது, ரொம்ப தூரம் போகாது. நான் ரெண்டு நாளாக கூண்டுக்குள்ளார தானே இருக்குது. அருமையான கூடுங்க இது. இங்கிட்டு எல்லாம் இங்கே இந்த புதக்குள்ளே இருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரே ஒரு கோழி தான் முட்டை போட்டுச்சு. அது சின்ன மஞ்சள் வந்து என்ன சொதப்புச்சுன்னு தெரியல. நேற்று ஒரு முட்டை வேஸ்ட்டாக போச்சு. இன்றைக்கி முட்டை போட காணோம். இன்றைக்கி யார் முட்டை போட்டாங்கிறது ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அந்த சின்ன மஞ்சள் வச்சுருந்த கூண்டுக்குள்ளார தான் இதுவும் வச்சுருந்துச்சு. அப்படியே உள்ளார போயிடுவாளா?
இன்னும் இந்த புது கோழிலாம் இந்த எல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. புது கோழி, இது சாக்லேட் பாய், சாக்லேட் கேர்ளு எல்லாமே இங்கே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. தானாக வெளில போனால் போயிட்டு எல்லாம் சுற்றி போட்டு தானாகவே உள்ளார வந்துருச்சு. வந்துட்டு இப்போ தண்ணி வைக்கவும் அங்கே பாருங்க சண்டையை பாருங்க. இந்த தண்ணியை அது வந்து குடிக்குதான். அவளுக்கு அவ்வளோ ரொம்ப ஒரு பொசசிவ்னஸ் அதுக்கு ரொம்ப அதிகம். ஏன்னா தான் குஞ்சுங்களை ஏதோ பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயம். அது எப்பயுமே இந்த பெருவிட கோழிங்கள்ட்ட இயல்பாக இருக்கிற ஒன்றுங்க. ரொம்ப அந்த தான் குஞ்சுங்களை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப இதாக இருக்குங்க. ஆனால் ஒரு ஒரு குறிப்பிட்ட மாதம் வரைக்கும் தான் அதுங்க வந்து அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது ஃப்ரீயாக விட்டுரும், அது கண்டுக்காதுங்க. ஆனால் வந்து அது வரைக்கும் இதுங்க பக்கத்தில் நெருங்க முடியாது. புதுசாக யாருமே நெருங்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம். தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்குங்க. யாரோ ஒருத்தவங்க முட்டை போடுறதுக்கு உள்ளார வந்தாங்க, அது கூட எங்கே போச்சுங்கன்னு தெரியல. அநேகமாக இன்னும் இந்த சின்ன மஞ்சள் இன்னும் முட்டை போடலைன்னு நினைக்கிறேன். அதான் கேறிக்கிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லி போட்டு இதை மட்டும் லாக் பண்ணி வச்சுட்டு விட்டுட்டேன். இங்கே வெளியே போனாலும் மேக்ஸிமம் எங்கேயும் போகிறது இல்லை, இதுங்க கூடயே சேர்ந்து தான் அவன் மேய்ஞ்சிக்குது. இன்னும் வந்து சேவை கூட சேரலை, கூடி சீக்கிரத்தில் சேரும்னு நினைக்கிறேன். இதான் இதுதான் பிரச்சனை. ஒரு கோழிக்கும் இன்னொரு கோழிக்கும் இதுதான் பிரச்சனை. பாருங்க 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 என்னென்னலாம் பண்ணுறா பாருங்க. எல்லாம் மதியான நேரம் அப்படியே ஹாயாக மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. காலையில் இந்த கருப்பி இருக்கா பார்த்தீங்களா, கருப்பி சம்பவம் பண்ணி விட்டா. நல்ல வேலை ஒன்றும் ஆகலை, பயத்தை கிளப்பி விட்டா. அது ஆக்சுவலாக வந்து கோழி குஞ்சுங்களுக்கு கொஞ்சம் தீனி கூட கருவாடு அரைச்சி போட்டு கொடுத்துருந்தேன்னா அந்த ஸ்மெல்ல எப்படி அது கவர் பண்ணுச்சுன்னு தெரியல. என்ன பண்ணுச்சுன்னா நேராக கூண்டுக்கு போயிடுச்சுங்க, கூண்டுக்குள்ளார போயிடுச்சு. ஒரு நல்லா எட்டி பார்த்தேன் நான், ஒரு செகண்ட் கொஞ்சம் அள்ளு விட்டுருச்சு. அப்புறம் போய் துரத்தி விட்டேன். இது யார்தோ வெள்ளை பூனை இங்கே வந்து சுற்றிட்டு போகுது.
புது கோழி பார்த்தீங்களா, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி பழகிருக்கு. ரொம்ப தூரமும் போகாமல் ரொம்ப இதாகவும் போகாமல். காலையில் வெளியே போச்சு, போயிட்டு வந்து உள்ளாரையே உக்காந்துருக்கு. நேரம் வரைக்கும் அழகாக இங்கே உக்காந்துருந்துச்சு. இப்போ நம்மளை பார்த்ததும் பட்டுன்னு இறங்கிட்டான். ஸோ இந்த ஒரு செட்டப் வந்து பக்கா அருமையான ஒரு, ஏன்னா ஒரே ஒரு தொல்லை இல்லாத விஷயம் என்னென்னா, எந்த ஒரு கோழிக்கும் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நம்ம வந்ததும் பார்த்தீங்களா, நான் அப்படின்ட்டு இங்கே வந்தாலே எப்படி வராங்க பாருங்க, கட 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 கடன்னு கரெக்டாக இந்நேரம் வரைக்கும் எங்கே இருந்துச்சுங்க. நான் கையில் எதுவும் எடுத்துகிட்டு கூட வரல, பழகிருச்சுங்க அழகா. யாரும் எங்கேயும் முட்டை போட்டு வச்சிருக்காங்களா? காலையில் ஒரு கோழி கேறிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் எது அது எங்கே போய் முட்டை போட்டுச்சு, முட்டை போட்டுச்சா இல்லை முட்டை போடலையா, பல சந்தேகத்துக்கு உள்ளாக்கிருச்சு. ஆனால் இன்னைக்கு யாரும் முட்டை போட காணோம். இவ இவ தான் நேற்று அந்த இடத்துல போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ கோழி குஞ்சுங்க ஃப்ரீயாக மேயுது. இது மட்டும்தான் அடைச்சி வச்சுருக்கோம். இது அடைச்சி வச்சிருக்கனால எந்த விதமான ஒரு எந்த ஒரு கோழிகளும் அந்த ஒரு பயம் இல்லாமல் டைரெக்டாக வந்து முட்டை போட்டுருதுங்க. அதே மாதிரி நம்ம புதுசாக வாங்குகிற கோழியும் எந்த விதமான ஒரு பயமும் இல்லாமல் ஹாயாக உள்ளார இருக்குது. எங்கே போயிட்டு அந்த அங்கே இருக்கா. இப்போ இவங்க எல்லாம் நான் தீனி கொண்டு வந்திருப்பேன்னு சொல்லி போட்டு இவ்வளோ தூரம் வந்து வந்திருக்காங்க. ஆனால் நான் தீனி கொண்டு வரல, நான் வந்தது இவங்களும் பார்க்குறேன். என்ன எல்லாம் இருக்கா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, என்ன காணா ஆறு இருக்கு, ரெண்டு அங்கே ஒரு மூணு அஞ்சு, அங்கே ஒன்று ஆறு தான் இருக்கு. ஒன்று ஒரு இங்கே இந்தா பாரு, இங்கே உள்ளார மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா பாரு. ஆடா என்னென்ன அக்கிரமம் பண்ணுறாங்க. இதுவே நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஓரம் கட்டி வைக்கலான்னு இருக்கேன் அந்த சைடு. சரி இப்போதைக்கு இருக்கட்டும். ஏய் வெளில போகாத பாருங்க. இன்னும் அவ மட்டும் கொஞ்சம் ஏற்றுக்க மாட்டேங்கிறா. ஏற்றுக்குவா ஏற்றுக்குவா, எல்லாம் ஒரே ஃபேமிலி ஆகிட்டிங்களா, அப்புறம் என்ன.
மணி மூன்றரை தான் ஆகுது. ஆக்சுவலாக அதுக்கு கம்பு போட்டேன். அது கம்பு போட்டால் தெரிஞ்சது தானே, இவங்க எல்லாம் வந்துடுவாங்க. எல்லாம் உள்ளார வந்துட்டாங்க. சரி, எதுக்கு தேவையில்லாமல் டிலே பண்ணிக்கிட்டு அப்படிக்காக எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்டு வந்துச்சுங்களேன். அதுங்க பாட்டுக்கு கிடக்கும், அதுங்க பாட்டுக்கு இருக்கும். நம்மளுக்கும் ஒரு ரிலாக்ஸாக போய் உக்காரலாம். அவ பாருங்க எங்கே போய் உக்காந்துருக்கான்ட்டு. ஆ, புதுக்கோழியை. ஏன்னா சாயங்காலமான இந்த புதுக்கோழி உள்ளார வருதா வரலையா அவளை தேடுறதே வந்து ஒரு வேலையாக இருக்குது. அதுக்கு ஒரு ஆளை வச்சு அது ஒரு பார்த்துக்கிட்டு எல்லாம் வந்துட்டாங்க. சரி, இன்னும் மீறி போனால் இன்னும் ரெண்டு மணி நேரம் வெளியே இருக்க போகிறாங்க. அதுக்கு நம்ம நீட்டாக சாத்திட்டோன்னு வச்சுங்களேன். இப்போ சாத்திட்டு நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, ஒரு டப்பில் கொஞ்சம் நல்லா தண்ணி கொண்டு வந்து வச்சோம்னா இந்த வாத்துங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல போய் ஒரு டப்பு எடுத்துகிட்டு வந்து தண்ணி வச்சு விட்டு அடைச்சிட வேண்டியது. அதுக்கு மீறி அதுவும் கொஞ்சம் பழகட்டும். எல்லா கோழியுமே வந்துருச்சு, ஆனால் ஒருத்தவங்க மட்டும் காணோம். இது எங்கே போய் உக்காந்துருக்கு, எங்கே இருக்குன்னே தெரியல. நம்ம சின்ன கருப்பு காணோம். அப்புறமேல்ட்டு கொஞ்சம் நேரம் சென்று எங்கேயாச்சும் இருந்து வரும், அப்போ பிடிச்சி அடைச்சிக்கலாம். இப்போ இதை திறந்தோம்னா இவங்க எல்லாம் வெளில வந்துடுவாங்க. அப்புறம் நம்ம அடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் அவள் வர்றப்ப வரட்டும், கடைசியாக அடைச்சிக்கலாம்.